Hi friends.
hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சண்டேங்க. சண்டே உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல், என்ன நான்வெஜ் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா வீட்டான வந்து பாத்தீங்கன்னா நிறைய பூச்செடிங்க, பார்க்கறதுக்கு இயற்கையான விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ண போறேன். நீங்களும் பார்த்து ரசிங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. பாய் பாய் சொல்லக்கூடாது, வீடியோக்குள்ள போகணும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா வீடோட என்ட்ரன்ஸ், அதாவது சைடில் கட்டியிருக்கிற சின்ன வீடு. மெயின் வீடு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை ஓப்பன் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே பாருங்கள் கனகாமரம். உடனே உடனே
நிறைய செடி. 1 2 3 4 5 6.
இது வந்து சாதாரண கனகாமரம். இதை வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கனகாமரத்துக்கும் இதுக்கும் பாருங்க டிஃப்ரெண்ட் இருக்குது. இதை வந்து டெல்லி கனகாமரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. வீட்டு எதிர்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான செடி கொடிகள்லாம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வாங்க, அந்த சைடு வந்து காக்கனாம்பூ செடி இருக்கு, அதையும் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரெண்டே ரெண்டு செடி தான். ஆனால் எப்படி இருக்கு பாருங்க, புதர் மாதிரி பூ பாருங்க. வெயில் அடிக்கிறதுனால அவ்வளோவா பியூரா தெரில, இருந்தாலும் பாருங்க.
தர்ஷித்து பரையன் பழம் சாப்பிட்றீங்களா? பரையன் பழம்
இங்க பாருங்க எவ்வளோ அழகா தெரியுதுன்னு, அழகா ஒயிட் ஒயிட்டா.
முன்னால் முடியாது, கொல கொலன்னு தெரியுது. செருப்பை கழட்டிடு, செருப்பை கழட்டிட்டு கொல கொலன்னு இருக்குது.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனகாமரம் பக்கத்துலேயே வந்து டிசம்பர், இந்த கலர் டிசம்பரும் இருக்கு
ஐயா சின்ன கத்தி.
பாருங்க, அழகா இருக்கு. இப்போ வந்து வீடு, மெயின் வீடு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுதாங்க இதுதான் ஃபஸ்ட்டு கட்டின வீடு. சைடில் இந்த பக்கமும் வந்து கொடிமுல்லை செடி இருக்கும். இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கொடிமுல்லை செடி இருக்கும். இதுதாங்க ஃபஸ்ட்டு கட்டின வீடு. அடுத்ததாக தான் இது இந்த சின்னதாக இந்த பக்கம் கட்டினது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம். அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இது ஒரு சின்ன ரூம். வாங்க அடுத்து வெளியே போய் பார்க்கலாம்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட கேட்டுங்க, மெயின் கேட்டு. அப்படியே வெளியே வந்தோம்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு வெளியும் வந்து கொடிமுல்லை. இது வந்து அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வந்து ட்ரை பண்ணுறாரு அப்பா. அது இன்னும் இந்த கேப் இருக்குது, இதுவும் வந்துடுச்சுன்னா பார்க்க அழகாக இருக்கும். இந்த சைடும் வந்து கொடிமுல்லை, இங்கே பாருங்கள் அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அதுவும் வந்துருச்சுன்னா பார்க்க அழகாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கவே வந்து நாகமரம். நாகமரம்னா நாட்டு நாகமரங்க, குண்டு குண்டாக வந்து நாகப்பழம் இருக்கும்ல அந்த நாகமரம். இங்கவே வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரம். வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து மரக்கட்டில். இங்கே தான் வந்து அடிக்கடி நன்னலுக்கு வந்து உக்காந்துப்போம், நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கொண்டை, கோழிக்கொண்டை பூ பாருங்க, ஒரு பூ பூத்து இருக்கு, காமிக்கிறேன் பாருங்க, அழகா இருக்கு. இந்த பூவெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது இப்பெல்லாம். அந்த காலத்துல அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ இருக்கும், இப்பெல்லாம் ரேரு, யாரும் வைக்கிறது இல்லை. அடுத்தது இங்கேயும் வந்து ஒரு டிசம்பருங்க. உள்ள பார்த்தது டார்க் பர்பிளாக இருந்துச்சு, இப்போ இது வந்து லைட் பர்பிள்.
அங்கேயே வந்து ரெண்டு,
லைட் பர்பிளில் டிசம்பர் பூ.
அங்கேயே ரெண்டு
அங்கே இருக்கிறது இருக்கட்டும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பப்பாளி
பெருசா
பாருங்க, கிட்டவே இருக்கு பப்பாளி பாருங்க, அழகா இருக்குது. கீழவே கீழவே எட்டி பிடிக்கிற, எட்டி அறுக்கிற மாதிரி இருக்கு. 5 இருக்கு இங்க இந்த செடியில. இதுல குட்டி குட்டியா இருக்கு
ரெண்டு, 2 3 மேல
பாருங்க. இது ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய மரம். இது ரெண்டும் பெரிய மரம். இங்க ஒன்று இருக்கு, இதுவும் பெரிய மரம். இது ரெண்டு தான் வந்து சின்னதா இருக்குது.
இங்கேயும்
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க எலுமிச்சஞ்செடி காயும் விட்டுருக்குது
ஆமாமா நேரா போய் காமிக்கலாம்.
பாருங்க, அழகா இருக்குது. இங்க பாருங்க, வெயிலுக்கு தெரியல. இங்க பாருங்க ஃப்ரெஷ்ஷா இங்க ஒன்று இருக்கு
கொஞ்ச இல்ல, ரெண்டு சைக்கிள் உனக்கே தரேன். இல்ல போட்டு உனக்கே தரேன்.
பாத்தீங்களா, எவ்வளோ அழகா இருக்குதுன்ட்டு. அடுத்து வாங்க அந்த சைட் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது வந்து வீட்டோட காம்பவுண்ட் சைடில், அதாவது வீட்டோட சைடில் வந்து கீழே வந்து பள்ளமாக குழி நோண்டி நிறைய பூச்செடியெல்லாம் வச்சுருந்தோம். இங்கே வந்து பாருங்க பப்பாளி செடி 2. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாழை மரம். அடுத்தது முருங்கை செடி, முருங்கை மரம். இங்கே பாருங்க, இது வந்து இங்கே பாருங்க, இந்த செடியை பாருங்க.
டிஃப்ரெண்டா
இதில் வந்து இந்த மாதிரி காய் வைக்குங்க. இது பச்சை கலரில் இருக்குது. இது வந்து முத்தின காய். இது வந்து இதை வந்து பட்டாசு காயின்னு சொல்லுவோம். இதை நிறைய அறுத்துன்னு வந்து தண்ணியில் போட்டோம்னா பட்ட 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 பட்டன்னு வெடியுங்க, பட்டாசு மாதிரி வெடியும்.
கடுகு மாதிரி.
அதனால என் சின்ன பையன் பட்டாசு பட்டாசுன்னு சொல்லிட்டு இதை வந்து அறுத்து தண்ணியில் போட்டு வெடிச்சுனே இருப்பான். அது ஒரு என்டர்டைன்மெண்ட் அவனுக்கு. இங்கே பாருங்க,
அம்மா முள்ளு.
முள்ளுன்னா இங்கே பாருங்க நிறையா இருக்குது.
அப்படி இங்க வந்தீங்கன்னா நல்லா
ஐயோ, செருப்பு போட்டுன்னு முள்ளாடி உனக்கு.
இல்ல எறும்பு
இங்கே பாருங்க, இந்த மாதிரி நிறைய அறுத்து தண்ணியில் போட்டால் பட்ட பட்டான்னு வெடியும் பட்டாசு மாதிரி.
வேல் வந்துச்சுன்னா கையில வந்துடும்.
அடுத்தது பார்க்கலாம் வாங்க. அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தேங்காய் கன்று இருக்குது பாருங்க. அப்பா முளைக்க போட்டது, அது இன்னும் எங்கேயும் எடுத்து நடலை. இதுதான் அந்த பட்டாசு காயோட பூ. இங்கே பாருங்க, வாழை மரம் 2, பப்பளி 1. போடி அப்படியே போடி.
ஒண்ணு.
கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக மெயின்டைன் பண்ணலைங்க. மழை வந்ததுனால எல்லாம் ஃபுல்லாக களை, நிறைய களை எல்லாம் கொத்தி க்ளீனாக வச்சுருந்தா நல்லாயிருக்கும். இந்த பக்கம் வேப்ப மரம், இது ஒரு வேப்ப மரம், அங்கே வாழை மரம். இது வந்து பார்த்திங்கன்னா அத்தி மரம். இப்போ தாங்க வளருது. பெருசானாதான் வந்து அத்தி காய் வைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.